ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, coolie படம் ஒரு வழியாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இந்த படத்துக்கு விமர்சனம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஆடியன்ஸ் சைட்லேருந்து ஒரு மிக்ஸ்டாக வந்துட்டுருக்குது. அதாவது திட்டமிட்டு இந்த படத்தை வந்து எப்படியாச்சும் வந்து ஃப்ளாப் ஆக்கணும், எப்படியாச்சும் இந்த படத்தை வந்து உடச்சி விடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நெகட்டிவிட்டி பேசுகிற அந்த தற்கொலை கூட்டத்தை விட்டுருங்க, அதை ஒதுக்கி விட்டுருங்க. ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து நிறைய பேருக்கு படம் பிடிச்சிருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போஸ்ட்லாம் போட்டுருக்குறாங்க. சில பேருக்கு வந்து இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது, ஓகேங்களா. ஸோ வந்து ஒரு மிக்ஸ்டாக அந்த படத்துக்கு வந்து ரிவ்யூ வந்துட்டு இருக்குது. பட் கலெக்ஷன்ஸ் நல்லா தான் போயிட்டுருக்குது, ஓகேங்களா. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் வந்து நேற்று ஒரு போஸ்டர் விட்டுருக்குறாங்க. என்ன போஸ்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு டேயில் இந்த படம் வந்து நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி உலக அளவில் கலெக்ட் பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட்டு. அதாவது தமிழ் சினிமாலே ஃபஸ்ட் டைம் ஒரு படம் வந்து ஃபஸ்ட் நாள் நூற்றி ஐம்பது கோடி கலெக்ட் பண்ணது coolie படம் தான், ஓகேங்களா. ஸோ இந்த போஸ்டர் வந்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விவாதமே வந்து சோஷியல் மீடியாவில் உருவாகுது. ரஜினி சார் ஃபேன்ஸுக்கும் விஜய் சார் ஃபேன்ஸுக்கும் இத்தனைக்கும் வந்து ட்ராக்கர்ஸும் சுற்றிட்டு இருக்கிற சில தற்குறிகள் கூட பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து விவாதம் பண்ணிகிட்டு இருக்குது. என்னன்னா, Leo படம் வந்து ஃபஸ்ட் டேயில் நூற்றி நாற்பத்தி எட்டு கோடியா நூற்றி நாற்பத்தஞ்சு கோடியா நூற்றி நாற்பத்தி எட்டாக நினைக்கிறேன், நூற்றி நாற்பது கோடி கலெக்ட் பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு போஸ்டரை அந்த படத்துடைய ப்ரொடியூசர் வந்து அப்போ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த போஸ்டர் எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் coolie, ஸோ நூற்றி நாற்பத்தெட்டு நூ ரெண்டுத்தையும் இப்படி போட்டு பாருங்கள், மூணு கோடியும் டிஃப்ரெண்ட்டு. இத்தனைக்கும் வந்து கூலியில் வந்து நிறைய மல்டி ஸ்டார் இருக்கிறாங்க. அவ்வளோ பேர் இருந்து கூட பார்த்துங்க மூணே கோடி தான் டிஃப்ரெண்ட். இத்தனைக்கும் மூணு கோடின்றதால எங்கால் தான் கேரியர் உச்சம், எங்கால் தான் super Star, எங்கால் தான் நம்பர் ஒன் அப்படின்ற மாதிரி விஜய் சார் ஃபேன்ஸ்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் ரஜினி சார் ஃபேன்ஸ்லாம் வந்து எப்போதுமே நாங்கள் தானே நம்பர் ஒன் அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் நடுவில் ட்ராக்கர்ஸ் கூட. இப்போ நம்ம வந்து இதில் என்ன உண்மை அப்படின்னு கொஞ்சம் விரிவாக பேச போகிறோம், ஓகேங்களா. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து Leo படத்துடைய வசூல் மேலேயே வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. எதுக்காகனா, ஜெயிலர் அப்படின்ற ஒரு மிக பிரம்மாண்டமான வெற்றி படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்த ஒரு மிக பிரம்மாண்டமான வெற்றி படம் இதே ஆகஸ்ட் மாதம் தான் வந்துச்சு, ஓகேங்களா. ஸோ அந்த படத்துடைய வசூலை எப்படியாச்சும் வந்து முந்தணும் அப்படின்றதுக்காக தான் லியோக்கு வந்து படாபாடுபட்டாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகி ரிவ்யூஸ் வந்து அதிகமாக சரியாக வராதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே போயிடுச்சு. பட் இருந்தாலும் எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து காட்டின்றதுக்காக பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு போஸ்டராக விட்டு அந்த படத்தை வந்து மேட்ச் பண்ணாங்க. Leo இல்லை ஜெயிலர் வந்து பீட் பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து அந்த Leo படத்துடைய கலெக்ஷன்ஸ் மீது உடன்பாடு கிடையாது. பட் இருந்தாலும் ஃபேன்ஸ் நம்ம வச்சுப்போம். அந்த ஃபேன்ஸ் காட்டுற அந்த போஸ்டர் இருக்குல்ல, அது அதை அதை வச்சு நம்ம பேசுவோம். Leo படம் வந்து நூற்றி நாற்பத்தெட்டு கோடி ஃபஸ்ட் டே அப்படின்னு சொல்லும்போது Leo படத்தில் வந்து மல்டி ஸ்டார் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. மல்டி ஸ்டார் இருக்கிறாங்க. இத்தனைக்கும் அந்த படத்துக்குள்ளே இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா சஞ்சய் தத். கேஜிஎஃப் டூ அப்படின்ற ஒரு மிக பிரம்மாண்டமான வெற்றி படம், இந்திய அளவில் இல்லை உலக அளவில் வந்து பெரிய பெரிய வெற்றி படம்.
ஆர்சிபி பிளேயர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து கேஜிஎஃப் படத்தை வந்து அந்த ரெஸ்ட் டைமில் பார்த்துட்டு படத்தை பாராட்டினாங்க அப்போ ஐபிஎல் நடந்தப்போ, ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு வந்து பெரிய ஒரு ஃபேமஸான படம் தான். அந்த படத்தில் அதிகம் பேசப்பட்டது வந்து யஷுக்கு அப்புறம் நம்ம சஞ்சய் தத் தான். ஏன்னா சஞ்சய் தத் அப்படி மிரட்டி விட்டுருப்பாரு. அவருக்கு வந்து பெரிய எக்ஸ்பெக்டேஷனே உருவாச்சு. அவர் வந்து இந்தியாவில் வந்து ஒரு பெரிய ஆளாயிட்டார். இவ்வளோ ஹீ வில்லனா வில்லனா போட்டால் படம் தாறுமாறாக கொண்டா அப்படின்ற மாதிரி பெரிய எக்ஸ்பெக்டேஷன். அந்த டைமில் தான் Leo படத்துக்கு அவரை புக் பண்ணுறாங்க வில்லனா. அப்போ வந்து அவர் மேலே எக்ஸ்பெக்டேஷன் வந்து அப்படி எகிரி போகுது படத்துக்கு, ஓகேங்களா? ஏன்னா சஞ்சய் தத்தே வந்துட்டார், கேஜிஎஃப் டூவில் மிரட்டினவர் அவரே உள்ளே வந்துட்டார், இந்த படத்துக்கு வில்லனா வந்துட்டார். அப்புறம் பாருங்களாம் மிரட்டி விட போகுதுன்ற மாதிரி விஜய் ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, நன் விஜய் ஃபேன்ஸ் கூட பார்த்தீங்கன்னா செம்ம ஹைப் ஏற்றிக்கிட்டானுங்க. அதேமாதிரி சஞ்சய் தத் உள்ள வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து அர்ஜுன் உள்ள வராரு. அர்ஜுன் உள்ள வந்து ஓ விஜய் அர்ஜுன் சஞ்சய் தத் வேற லெவலையா அப்படின்ற மாதிரி ஹைப் அப்படி ஏறி போயிட்டே இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து கௌதம் அர்ஜுன் மிஸ்கின் இவங்களாம் இருக்காங்க, சொல்லலாம் விட்டுருங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது அடுத்து இந்த படத்தில் என்ன பார்த்தீங்கன்னா எல்சியூ அப்படின்ற ஒன்று இருக்குது. அதாவது Lokesh Kanagaraj வந்து கைதி, விக்ரம் ரெண்டு பிளாக் பஸ்டர்ஸ், ஓகேங்களா? ஸோ ரெண்டுத்தையும் கொடுத்துட்டு அடுத்த படம் எடுக்கிறாரு விஜயை வச்சு சஞ்சய் தத்து அர்ஜுன் இருக்கிறாங்க. அப்போ அந்த படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் எப்படி ஏறும் பாருங்கள். ஏன்னா ரெண்டு பிளாக் பஸ்டர் கொடுத்த டைரக்டர் தான் நம்ம Lokesh Kanagaraj. அவர் மேலே வந்து ஒரு பெரிய ஹைப் இருக்குது. அந்த ஹைப் வந்து இன்னும் வந்து அப்படி ப்ளஸ் ஆகி இப்படி மேலே போயிட்டுருக்குது. இப்படி இப்படி கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த Leo படத்தை வந்து ஹைப் மேலே போயிட்டுருக்குது, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் எல்சியூ அப்படி ஒன்று இருக்குது. எல்சியூலாம் என்னங்க, சும்மாலாம் வந்து கஞ்சா வச்சுட்டு அங்கேயும் இந்த கஞ்சா யாட்டை இருக்குது அப்படின்னு கண்டுபிடி தான் எல்சியூ. ஸோ எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பட் இருந்தாலும் அதை கொண்டாடுறதுக்கு சில ஃபேன்ஸ் இருக்காங்களே, ஸோ அவங்களுக்கு எல்சியூவா அப்போனா பயங்கரமாக இருக்குமே, சூர்யா வருவார், ரோலெக்ஸ் லாஸ்ட்டில் வருவார், கமல் வருவார், ரோலெக்ஸ் கேரக்டர் வந்து லாஸ்ட்டில் வரப்போகுது, படம் வந்து வேற அளவுக்கு போகுது, கார்த்தி உள்ள வர போகிறாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேசி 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 டீகோடிங் பண்ணி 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 அந்த ட்ரைலர் வரும்போது இந்த படத்தை சூர்யா இருக்காரு பாருங்க அப்படின்ற மாதிரி டீகோடிங் பண்ணி பண்ணி ஹைப் ஏற்றிட்டே போயிட்டு இருக்கானுங்க. அந்த எல்சியூன்ற ஃபேக்டரி பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து அப்படி கொண்டு போயிடுச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமாக போனது எல்சியூ அப்படின்ற ஒரு ஃபேக்டர் வந்து எங்கேயோ கொண்டு போயிடுச்சு இந்த படத்தை ஹைப்பில். ஸோ இந்த ஹைப்லாம் சேர்ந்து இந்த படம் வந்து ஐமேக்ஸ்லேயும் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து இந்த ஹைப்பு இதெல்லாம் சேர்ந்து இந்த படம் வந்து ஃபஸ்ட் டேல நூற்றி நாற்பத்தெட்டு கோடி கலெக்ட் பண்ணிடுச்சு அப்படின்னு நம்ம வச்சுப்போம், ஓகேங்களா? இப்போ அப்படி நம்ம வந்து கூலிக்கு வருவோம். கூலிக்கு வந்து இதில் மல்டி ஸ்டார் கிடையாது கேட்டிங்கன்னா இந்த படத்துலேயும் மல்டி ஸ்டார் இருக்கிறாங்க. ஆனால் அந்த Leo படத்தில் இருந்த ஆர்டிஸ்ட் மாதிரி இதில் கிடையாது. நீங்கள் வந்து அமீர்கான் உள்ள வரான்னு சொன்னோன்னே யாருக்கும் வந்து ஹைப்பில் அப்படியே எகிரி போல் அப்படியே ரத்தம் அப்படியே பொட்டைக்கல அப்படியே. அமீர்கான் வந்து அவர் வந்து நம்ம வந்து நிறைய படத்தில் பார்த்துருக்கோம், அவர் பெரிய ஆர்டிஸ்ட் தான் ஹிந்தியில் எல்லாமே ஓகே. பட் இருந்தாலும் சஞ்சய் தத்துக்கு இருந்த ஹைப் வந்து அமீர்கானுக்கு யாருக்கும் உருவாகலை, அது உண்மை. அதுக்கப்புறம் நாகார்ஜுனா நாகார்ஜுனா பார்த்தீங்கன்னா தெலுங்கில் வந்து ஒரு ஹீரோவாக நடித்தவர் திரும்பி வில்லனா நடிக்கிறார் அப்படிங்கும்போது அவர் மணி வந்து அதிகமாக அந்த ஹைப்பில் அப்படியே உருவாகலை. நாகார்ஜுனா இருக்கிறார் ஓகே. இந்த பக்கம் உபேந்திரா உபேந்திரா வந்து கன்னடத்தில் ஒரு பெரிய ஸ்டார் தான். பட் இருந்தாலும் அப்படியே வந்து சிவராஜ்குமாருக்குலாம் பெரிய ஸ்டார்லாம் கிடையாது. சிவராஜ்குமார், சுதீப், ஸோ அந்தளவுக்கு வந்து யஷ் அப்படிலாம் வந்து பெரிய ஸ்டார்லாம் கிடையாது. உபேந்திரா நல்ல ஆர்டிஸ்ட் தான், அவருக்கும் ஃபேன் பேஸ் இருக்கிறாங்க. ஆனால் அவர் வந்து அவர் உள்ள வரான்னு சொல்ல கூட பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து ஹைப் உருவாகலை. சௌபின் சாகர் அவர் வந்து ஹைப்லாம் வருவாள், நல்லா நடிப்பான்னு தெரியும், நல்லா நடிப்பார், ஆக்டர் எல்லாம் தெரியும், மஞ்சள் வயசுலாம் பார்த்துருக்காங்க, எல்லாமே பார்த்துருக்காங்க. ஸோ வந்து நல்லா நடிக்கன்னு தெரியும். பட் ஹைப் எப்படி பிளாஸ்ட் ஆகிற அளவுக்குலாம் ஹைப்லாம் உருவாகல, ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் இல்லை மல்டி ஸ்டார் இருந்தால் கூட லியோடைய சஞ்சய் தத்துக்கு இருந்த ஹைப்பை coolie படத்தில் இருக்கிற மல்டி ஸ்டாரால் கொடுக்க முடியல, அது உண்மை, ஓகேங்களா? ரஜினி சார் படம் அப்படின்ற ஒன்று தான் அந்த படத்தை வந்து கடைசியிலும் இருந்த ஒன்றே ஒன்று, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்த படம் வந்து எல்சியூ கிடையாது. ஏன்னா வந்து சொல்லிட்டாங்க, இது வந்து ஸ்டாண்டர்டான படம், ரஜினி சார் எடுக்கப்பட்ட படம், இந்த படம் எல்சியூ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. Lokesh Kanagaraj மேலே ஒரு சின்ன பிளாக் மார்க் இருக்குது Leo படத்தால். Leo படத்துக்கு முன்னாடி மாஸ்டர், கைதி, விக்ரம், ஓகேங்களா? இதில் வந்து கைதியும் விக்ரமும் தாறுமாறு பிளாக் பஸ்டர் ஹிட்டு. அதாவது கைதிக்கு அப்புறம் வந்து மாஸ்டர், ஸோ அதுக்கப்புறம் தான் விக்ரம், ஓகேங்களா? ஸோ விக்ரம் வந்து தாறுமாறு ஹிட் ஆன அப்புறம் தான் அவர் Leo புக் பண்ணுறாங்க, ஹை பேர் இருந்துச்சு. Leo படம் வந்து விமர்சன ரீதியாக நிறைய பேருக்கு பிடிக்கல. அந்த டைமில் வந்து இவர் வந்து அடுத்த படம் coolie புக் பண்ணும்போது கொஞ்சம் வந்து Leo Lokesh Kanagaraj மேலே கொஞ்சம் டவுட் இருந்துச்சு எல்லாருக்கும், ஓகேங்களா? ஸோ அப்போ இருந்த ஹைப்பு லோகேஷ் மேலே அப்போ இல்லை, இந்த Leo coolie படத்தை அப்போ புக் ஆனப்போ இல்லை, அது உண்மை தான், ஓகேங்களா? ஸோ இது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த படம் வந்து கிளாஷில் வந்திருக்குது. நீங்கள் வந்து Leo படம் பார்த்தீங்கன்னா சோலோவாக வந்த படம். அதாவது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆயுத பூஜை நினைக்கிறேன், அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக வேறு எந்த படமும் வரல, Leo மட்டும் தான் வந்துச்சு. நீங்கள் வேணால் கேட்கலாம், அப்புறம் வந்து எந்த படமும் வந்து வரலன்னா பயந்துட்டாங்க அப்படின்னு கேட்கலாம். அப்படி கிடையாது, எந்த பெரிய படமும் அப்போ ரிலீஸுக்கு வந்து தயாராக இல்லை, எல்லாம் வந்து ஷூட்டிங் போயிட்டு இருந்தாங்க, ஒர்க் போயிட்டு இருந்துச்சு. Leo மட்டும் தான் கம்ப்ளீட் பண்ணி ஷூட்டிங் ரெடி ஆகி இந்த டேட்டுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ சோலோவாக வந்த படம் தான் Leo இந்தியா ஃபுல்லாக. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா coolie வந்து வார் டூ அப்படின்ற ஒரு பேன் இண்டியா படம். ஹிருத்திக் ரோஷன் இருக்கார், என்டிஆர் இருக்கார். என்டிஆர் வந்து தெலுங்கு ஃபுல்லாக அவர் பார்த்துப்பார், அங்கே நார்த்து ஃபுல்லாக ஹிருத்திக் ரோஷன் பார்த்துப்பாங்க. ஸோ இப்படி ஒரு பெரிய காம்பினேஷனோட அந்த படம் வருது கிளாஷில். இந்த கிளாஷ்லாம் ஃபேஸ் பண்ணி தான் coolie படம் ரிலீஸ் ஆகுது இந்த ஆகஸ்ட் மாதம். ஸோ இந்த கிளாஷ்லாம் வந்து ஃபேஸ் பண்ணி தான் coolie படம் வந்து ரிலீஸ் ஆகுது, ஓகேங்களா? ஸோ இது ஒரு ஃபேக்ட்ரி. அதுக்கப்புறம் coolie படத்துக்கு வந்து ஐமேக்ஸ் ரிலீஸ் வந்து சன் பிக்சர்ஸ் பண்ணல, அது ஒன்று இருக்குது. ஐமேக்ஸ் ஸ்க்ரீன் வந்து அவங்க வந்து ரிலீஸ் பண்ணல, அது ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் coolie படம் வந்து நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி. ஸோ விஜய் ஃபேன் சொல்கிறதுன்னா இவ்வளோ ஆர்டிஸ்ட் இருந்தும் பாருங்களா, மூணு கோடி மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டு, அப்போ நாங்கள் தானே கேரியர் உச்சம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே, அது கிடையவே கிடையாது. ஏன்னா coolie படத்து வந்து இவ்வளோ இருக்குது, கிளாஷு, மல்டி ஸ்டார் வந்து ஸ்ட்ராங்காக கிடையாது, எல்சியூ கிடையாது, ஐமேக்ஸ் ரிலீஸ் கிடையாது. இவ்வளோ இருந்தும் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து நூற்றி ஐம்பது கோடி ரிலீஸ் கலெக்ட் பண்ணதுன்னா ஒரே காரணம் super Star ரஜினி சார், அதாவது super Star அவர் ஒரே காரணத்துக்கு மட்டும்தான், வேறு எந்த காரணத்துக்கும் கிடையாது, ஓகேங்களா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சஞ்சய் தத்து, எல்சியூ, ஐமேக்ஸு, அதுக்கப்புறம் வந்து Lokesh Kanagaraj, விஜய்னு ஒரு பெரிய பட்டாளம். ஸோ இந்த ஹைப்போட சேர்த்து நூற்றி நாற்பத்தெட்டு கோடி. ஸோ வந்து அதே விஜய் படம் வந்து பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் கோட் படம் வந்துச்சு, அதுக்கப்புறம் கோட்டு வந்துச்சு. அப்போ கோட்டு வந்து நீங்கள் சொல்லியிருந்தனா வந்து இப்போ Leo வந்து மல்டி ஸ்டாரெல்லாம் வரல அப்படின்னு சொன்னால் கோட் படம் வந்து லியோவோட அதிகமாக கலெக்ட் பண்ணிருக்கணும். ஆனால் லியோவோட அது அதிகமாக கலெக்ட் பண்ணல சொல்கிறாங்க. நூற்றி இருபத்தி ஏழு கோடி நினைக்கிறேன் போஸ்டர் போட்டிருந்தாங்க அந்த படத்தோட ப்ரொடியூசர். ஸோ இருபது கோடி எங்கே போச்சு அப்போ? அந்த இருபதுனா இருபத்தி எட்டா, நூற்றி நாற்பதுனா இருபத்தி ஏழு கோடி எங்கே போச்சு? அந்த இருபத்தி ஏழு கோடி எங்கே போச்சுன்னா அதுதான் சஞ்சய் தத்து, எல்சியூ, Lokesh Kanagaraj அதுக்கு இருந்த ஃபேக்டர் இருக்குல்ல, அதுதான் அது அது வந்து போனதால தான் இங்கே நூற்றி இருபது கோடி வந்து கோட் படம் அப்படியே நிற்கிது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது எதுவுமே இல்லாமல் ரஜினின்ற ஒரே மனுஷனுக்காக பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி கலெக்ட் பண்ணிடுச்சு. ஸோ இதான் சொல்ல வருது, இந்த ரெண்டு கலெக்ஷனில் வந்து coolie படம் ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனில் அப்படி டாப்பில் தான் இருக்குது. ஸோ அதுக்காக தான் அவர் வந்து எப்போதும் super Star, ஓகேங்களா? ஸோ வந்து எந்த ஃபைட்டும் தேவையில்லைங்க. நீங்கள் வந்து ஏன் ஃபைட் போட்டுட்டு வசூல் பண்ணிட்டுமே, இந்த படம் வசூல் பண்ணா என்ன, அந்த படம் வசூல் பண்ண நமக்கு என்ன, நமக்கு எதுவுமே நமக்கு எவன் காசு தர போகிறதில்ல, வசூல் பண்ணிட்டு போட்டோம். அதை போட்டு எதுக்கு ஃபைட் போட்டுக்கிட்டு இவரை போட்டு திட்டுக்கிட்டு இவரை போட்டு திட்டிக்கிட்டு எதுக்கு தேவையில்லாத வேலை சொல்லுங்கள். இத்தனைக்கும் விஜய் அரசியலுக்கு வந்தார், அரசியலுக்கு வந்துக்கும் கூட பார்த்தீங்கன்னா இவனுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் நல்லதுதான் தெரியல. நிறைய ரிவ்யூஸ் கூட பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து coolie படத்துக்கு அகேன்ஸ்டாக நெகட்டிவ் பரப்பிட்டு இருக்கானுங்க. அது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு கீழ்த்தரமான செயல்னு சொல்ல தெரியல. ஏன்னா வந்து எவ்வளோ இந்த படத்தை வந்து டிகிரி பண்ண முடியுமோ அவ்வளோ டிகிரி பண்ணிட்டு இருக்கானுங்க. அது பாண்டாலாம் பார்த்தீங்கன்னா மோசமாக பண்ணிட்டு இருக்கான். அவெல்லாம் வந்து என்ன மனுஷனே தெரியல எனக்கு. ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகி ஒரு த்ரீ டேஸ் ஆச்சும் ஓட ஓடக்கூடாதா ஓடக்கூடாதா தேட்டரில்? ஸோ மூணு நாளுக்குள்ளேயே ஒரு நாளுக்கு வந்து டுவெண்ட்டி இருபது போஸ்ட் போடுறான். அந்த படம் வந்து சரியில்லை, மொக்க சரியில்லை, இது சரி அது சரியில்லை, மீம்ஸ் எடுத்து போட்டு சிரிக்கிறது கலாய்க்கிறது, இதெல்லாம் என்ன கணக்குன்னு தெரியல. அவனை ஃபாலோ பண்ணுறது ஒரு அஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க ட்விட்டரில், ஓகேங்களா? அஞ்சு லட்சம் பேரில் வந்து ரெண்டு லட்சம் பேர் பார்த்தானா அந்த படத்தை பார்க்க மாட்டான். இதெல்லாம் புரிஞ்சிக்காமல் அவன்லாம். ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த சினிமா தான் சோறு போடுது. அது என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ இதான் சொல்ல வருது, coolie படம் வசூல் வந்து எவ்வளோ நெகட்டிவிட்டி வந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த வசூலை வந்து குறைக்கவே முடியாது, போய்கிட்டே இருக்கும் மேலே. அதுக்கு வந்து திருப்பூர் சுப்பிரமணியன் வந்து சொல்லியிருக்காரு, ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ சொல்லியிருக்காரு. என்னன்னா இவனுக்கு எவ்வளோ நெகட்டிவிட்டி கொடுத்தா கூட பார்த்தீங்கன்னா coolie படம் வசூல் சூப்பராக போயிட்டுருக்குங்க. தமிழ் சினிமாலே இது வரைக்கும் அதிக வசூல் வந்து ஜெயிலர் தான். அந்த வசூலை coolie படம் ஓவர்டேக் பண்ண போது நாங்கள் வந்து நம்பிக்கையாக இருக்கிறோம். ஏன்னா அவ்வளோ ஹவுஸ்ஃபுல், எல்லா ஷோவும் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. எந்த நெகட்டிவையும் மக்கள் வந்து ஏற்றுக்கல. மக்கள் வந்து ரஜினி படம்னா ஃபேமிலியாக வந்து படத்தை பார்ப்பாங்க, அதுதான் ரஜினி படம். இவனுக்கு வந்து எந்த நெகட்டிவிட்டி எவனுங்க நெகட்டிவிட்டி கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் படத்தை அசைக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி திருப்பூர் சுப்பிரமணியம் தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர் ச உரிமையாளர் சங்க தலைவர் அவர் சொல்லிட்டாரு. ஸோ இதான் சொல்ல வருது, நீங்கள் என்ன பண்ணாலும் coolie படத்துடைய வெற்றியை தடுக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். அது டாட்டா, பை பாய்.